அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் அரபிக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. தமிழகத்தில் தென் மாவட்டங்களில் கனமழை கொட்டித்தீர்க்கும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இன்றைய நாட்கள் டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி அடுத்த 3 மணி நேரத்தில் 7க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கனமழை கொட்டித்தீர்க்கும் என அறிவிக்கப்பட்டனர். இந்த மாவட்டங்கள் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். அரபிக்கடலில் வளிமண்டல சுழற்சி மீண்டும் தென் மாவட்டங்களில் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை. தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி மீண்டும் உருவாகியுள்ளதன் காரணமாக தமிழகத்தில் இன்றைய நாட்கள் பல்வேறு மாவட்டங்கள் கனமழை கொட்டி தீர்க்கும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக குமரிக்கடல் மற்றும் அதனையொட்டிய பகுதியில் நிலவிய வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை கொட்டி தீர்த்துள்ளது. இதனால் பல்வேறு பகுதியில் உள்ள மக்கள் பாதிப்படைந்து மிகவும் சிரமத்துக்கு உள்ளாகி வருகின்றனர். வெள்ள பாதிப்புகளில் இருந்து பொதுமக்கள் மீட்டு அரசு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இதன்படி தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதால் தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் வரும் 27ஆம் தேதி வரை கனமழை கொட்டித்திருக்கும் என அறிவிக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நிறைய ஒரு சில பகுதிகள் லேசான முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். தமிழகத்தில் இன்றைய நாட்கள் அடுத்த 3 மணி நேரத்தில் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருவள்ளூர், காஞ்சிபுரம், மயிலாடுதுறை, தேனி, தென்காசி, விருதுநகர், நெல்லை, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். தமிழகத்தில் இன்றைய நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 45 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே 65 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் இன்றைய நாட்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.